இல்லன்ற பட்சத்துலதான் இந்த மாதிரி இத்து போன சாரி வாங்கியிருக்கேன். இது குப்பையில தான் போடணும்னு நான் நினைக்கிறேன், வேற வழி இல்ல. வேலைக்காரி பிச்சைக்காரி இந்த கேரக்டர் எனக்கு வரும், வரும்போது அப்போ வேர் பண்ணிப்பேன்.
கவர்ற மாதிரி எல்லாம் வீடியோ போடுறாங்கல்ல, இளைஞர்கள் கவர்ற மாதிரி. இப்ப உங்க வீடியோவே பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், உங்க வீடியோ பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், சில சின்ன பசங்க பார்க்க முடியுமா உங்க வீடியோவையே?
ம் ம் ஒரு பாட்டுக்கு ஒரு விஷயம் ரியாக்ட் பண்றது அது தப்பா? இது வந்து வாஷ், ஹேண்ட் வாஷ் கிடையாது, இது ட்ரை வாஷ் பண்ணணும் அப்படின்ற விஷயம் தான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணணும். அதை விட்டுட்டு உங்களுக்கு ஒரு புருஷன் இல்ல 10 புருஷன், ஒரு புருஷன் இருக்கவங்க தான் ரீல்ஸ் போடுறோம் உங்களுக்கு.
அந்த வார்த்தை சொல்லுங்க. சோ உங்களுக்கு இந்த சாரி இப்படி வந்தது கூட கோவமா இல்ல, இந்த வார்த்தைகள் சொல்றது
நான் ஏமாந்தேன். வார்த்தைகள் தாங்க என்கிட்ட வந்து இவங்க மாட்டுவாங்கன்னு இவங்களும் நினைச்சிருக்க மாட்டாங்க. நீங்க உங்களோட குவாலிட்டி நல்ல குவாலிட்டி அப்படின்னு ஒரு கான்பிடென்ட் இருந்துச்சுன்னா நீங்க ஏன் கமெண்ட் ஓபன்ல வைக்கல? நான் 10 புருஷன் வச்சுட்டு டார்ச் வச்சு அவங்க பார்த்தாங்களா? இவங்கெல்லாம் வந்து என்னை சுட்டி காமிச்சு ஸ்டோரியில போட்டதுனால நான் போய் கயிறு எடுத்துட்டு ஆளை விட்டு உங்களை ஏதாவது ஒண்ணு மிரட்டியோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு போறாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா இவ்வளவு ஸ்ட்ராங்கா lakshmi boutique மேல பகிரங்கமா குற்றச்சாட்டு சொன்னவங்க ஒரே ஒரு அவங்க அகராதியில நீங்க மட்டும்தான். சொல்லுங்க மேடம். அப்படியா மேடம், ஆக்ட்ரஸ் ரியானா தானே, அது பிளாக் பண்ணிடுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுவாங்களா? இல்ல இல்ல, இது வந்து லக்ஷ்மி பொட்டிக்ல வாங்கின குப்பை சாரிங்க, ஓட்ட சாரிங்க. ஒத்த புருஷன் இருக்கிறவங்க வித்த சாரிங்க. 10 புருஷன் இருக்கிறவங்க இத வாங்க மாட்டாங்க, ஒட்ட சாரி வாங்க மாட்டாங்க. ஒவ்வொரு புருஷங்கிட்ட காஞ்சிபுரம்ல போய் ஒரிஜினல் பட்டு வாங்கி 10 புருஷங்கிட்ட 10 10 100 சாரி வாங்கியிருப்பேன். இது நீங்க பண்றது ரைட்டா? சாமி கும்பிடுறது நான் ரீல்ஸ் போடுறது இது தப்பா? நீங்க சொல்லுங்கன்னு. யாராவது சின்ன பசங்களும் உங்க இன்ஸ்டாகிராம் பார்க்க முடியுமான்னு நான் அந்த இதுலயே கேட்டேன். நான் அந்த ரெக்கார்டு போட்டிருக்கேன், நான் இது பேசுறேன்ல, ரெக்கார்டு இருக்கு, நான் அனுப்புறேன், நீங்க அதுலயே கேளுங்க.
அது ரெக்கார்டு இருக்கு பேசுனது. ஓகே.
நான் சொன்னது எல்லாமே அதுல இருக்கும், சாட்சியோட தான் நான் பேசுறேன்.
ம்.
சும்மா அவங்க மேல எல்லாம் வந்து பழியும் பாவமும் போட்டு பேசல. அவங்க சொல்றாங்க சின்ன பொண்ணுங்க சின்ன பசங்க எல்லாம் உங்க இன்ஸ்டாகிராம் பார்க்க முடியுமா? நான் சொன்னேன், நான் இலக்கியா டிக்டாக் இலக்கியா மாதிரி அவுத்து போட்டு ஆடிட்டு இருக்கேன், இல்ல தூக்கி காமிச்சிட்டு இருக்கேன் நான்.
கவர்ற மாதிரி எல்லாம் வீடியோ போடுறாங்கல்ல, இளைஞர்கள் கவர்ற மாதிரி. இப்ப உங்க வீடியோவே பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், உங்க வீடியோ பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், சில சின்ன பசங்க பார்க்க முடியுமா உங்க வீடியோவையே?
ம் ம் என்னத்த நீங்க பாத்துட்டீங்கன்ட்டு ஏன் இன்ஸ்டாகிராம்ல ஒரு பாட்டுக்கு ஒரு விஷயம் ரியாக்ட் பண்றது அது தப்பா? நான் கேக்குறேன். நான் ஒரு விஷயம் நான் வந்து இதை நான் கிளியர் பண்ணணும்னு இருக்கேன். இப்போ நம்ம ரீல்ஸ் போடுறோம், நம்ம ஆர்டிஸ்ட் இருக்கும்போது நம்ம அந்த பாட்டுக்கு ரியாக்ட் பண்றதுல என்ன தப்பு?
ஓகே ஓகே, கண்டிப்பா.
தப்பு இல்ல? இருங்க ஒரு நிமிஷம். இந்த சாங்குக்கு எல்லாம் எதிர்பார்க்கறாங்கல்ல, அந்த ஆள் சொன்னால நான் அவுத்து போட்ட அந்த மாதிரி சாங் எல்லாம் பண்றேன் அப்படின்ட்டு.
இது புடிங்க, இந்த சாங் ப்ளே பண்ணுங்க. இப்போ இந்த சாங்குக்கு நான் ரியாக்ட் இப்படி பண்றேங்க. ஹோம்லியா நான் வந்து இந்த சாங்குக்கு நான் ரியாக்ட் பண்றேன்.
சரி.
ஏதாவது பிட்டு தெரியுதா எனக்கு என் மேல? இல்லல்ல. இது நல்லா இருக்கா?
இதுக்கு எப்படி இது பண்ண முடியும்?
அவ்வளவுதானே, இதுதானே.
ஆமா.
இந்த சாங்க்கு எப்படி ஆடணும்?
இல்ல, இந்த பாட்டுக்கு எப்படி அப்படி பண்ண முடியும்?
பண்ண முடியாது இல்லையா? நான் அதுதான் நான் என் ரீல்ஸ்ல பண்ணிருக்கேன். ஒரு சாங் வா வா பக்கம் வான்னு எல்லாருக்குமே ட்ரெண்டிங் ஆனது தானே.
எல்லாருமே பண்றாங்க. ஆமா ஆமா.
நீங்க கொஞ்சம் போய் அதுல பாருங்க, நான் என்ன வல்கராட்டி அதுல நான் பண்ணிருக்கேன்ட்டு.
ம் ம்.
இப்போ நான் ஒரு ஆர்டிஸ்டா இருந்துட்டு ஒரு சாங்குக்கு ஒரு ஐ ரியாக்ஷன், ஃபேஸ் ரியாக்ஷன் கூட காமிக்கல அப்படின்னா அப்ப நான் ஆர்டிஸ்டா இருந்து என்ன பிரயோஜனம்? இப்போ ட்ரெண்டிங்கா எதையோ போட்டுறாங்க. ஒரு பக்கம் ரொமான்ஸ் சாங், ஒரு பக்கம் கானா சாங், அது இதுன்னு பண்ணிடுறாங்க. அந்த சாங்க்கு ஏத்த மாதிரி ஒரு ஐல கொஞ்சம் ஃபேஸ்ல கொஞ்சம் லுக் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டேன்னா அது ஏதாவது தப்பா தெரியுதா?
இத வச்சு ஏதாவது தப்பா பேச.
இதை வச்சு தப்பா பேசுறாங்க.
ஓகே,
சின்ன பசங்க எல்லாம் உங்க பேஜ் பார்க்க முடியுமான்னு ஒரு இடத்துல நான் அதுல சப்ஸ்கிரைப் பண்ணி டோக்கன் போட்டு நைட்டு 11 மணிக்கு வா, நைட்டு 12 மணிக்கு வான்ட்டு நிறைய பேர் நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதுல கொஞ்சம் லைட்டா அவுத்து காமிச்சு அந்த மாதிரி ஸ்பெஷலா போட்டோ வீடியோஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அத போல நான் அந்த பொழப்ப நான் பாத்துட்டு இருக்கேன்னா, நான் என் குழந்தைங்களுக்காக நான் வாழ்ற ஆளு, நான் சிங்கிள் பேரண்ட். நான் எனக்கான விஷயத்த நான் ப்ரொஃபைல கொண்டு வந்து இந்த அளவுக்கு நான் ஸ்டாண்ட் பண்ணி நின்னுட்டு இருக்கேன். சோ அந்த இன்ஸ்டாகிராம்ன்றது ஒரு பிளாட்ஃபார்ம்ன்றதுனால அதை நான் முன்னோக்கி நான் கொஞ்சம் அப்படியே போக்கஸ் பண்ணிட்டு போறேன், அவ்வளவுதான். தவிர அதை வச்சுட்டு வல்கரா டோக்கன் போட வச்சு நான் ஒன்னும் சம்பாதிக்கலையே. முன்னாடி வந்த கல்யாண மோசடி அப்படின்னு சொல்லி இருந்ததுல அந்த லிங்க் என்ன பண்ணிருக்காங்க, இதெல்லாம் அவங்க ஆர்குமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா நானும் விட்டுட்டேன். சரி, என் இன்ஸ்டாகிராம் நான் போட்டேன், நிறைய பேர் என்னையும் ஏமாத்துறாங்க என்னையும் ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. சோ அதெல்லாம் ஒரு பக்கம் நான் விட்டுட்டேங்க. இது பேசி நான் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க ஸ்டோரியில என்னைய வந்து பிளாக் பண்ணிட்டாங்க, என் பேஜ் பிளாக் பண்ணிட்டாங்க. என்கிட்ட இருக்கிற 2 பேஜும் பிளாக் பண்ணிட்டு அவங்க ஸ்டோரியில என்ன போட்டிருக்காங்கன்னா, கல்யாண திருமண மோசடி நடிகை ரிஹானா அப்படின்றத லிங்க் எடுத்து, என்னோட லிங்க் எடுத்து அவங்க ஸ்டோரியில டேக் பண்ணி அவங்க சொல்றாங்க, எங்களோட ஜென்யூன் ப்ராடக்ட், இவங்கள மாதிரி விளம்பரம் தேடுற இந்த போல ஆக்ட்ரஸ் இருக்காங்க, சோ இத நம்பி நீங்க வந்து தப்பா எடுத்துக்க வேண்டான்ற மாதிரி.
உங்களோடது எடுத்து என்னோட ஒரு கேள்வி இருக்கு. இந்த மாதிரி நிறைய விளம்பரம் தேடி பணம் சம்பாதிச்சிட்டீங்களா நீங்க?
நான் இதை நீங்க டச் பண்ணி பாருங்களேன், இது லாஸ்ட் கிளாத்திங் இன்ஸ்டாகிராம் மாமா வேற பொட்டிக்ல இருந்து எனக்கு வந்தது.
சோ இதெல்லாம் வேற வேற எதுல? ஓகே
அவங்க கிட்ட ஹையஸ்ட் ரேட்டே 799 899 வரைக்கும் தான், அதுக்கு மேல தாண்டாதான்.
ஓகே ஓகே.
சோ அவங்க சொல்லும் போது இது லினன் மாதிரி இருக்கு, லினன் கிடையாது, பட் எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க.
இப்போ இதெல்லாம் அவங்க அனுப்புனது உடனே
எனக்கு அனுப்புன இந்த இஷ்யூக்கு அப்புறமா எங்க பேஜுக்கு நீங்க பண்ணி கொடுங்க மேடம் அப்படின்னு நான் பெய்டே வாங்காம நான் இதெல்லாம் வாங்கின புடவைங்க.
இந்த இஷ்யூக்கு அப்புறம் அவங்க அனுப்புனது. ஓகே.
ஆமா, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நீங்க டச் பண்ணாலே எவ்வளவு. இப்போ இந்த சாரியை நீங்க அவங்க லினன்னு சொல்லி விக்கிறாங்க, இது பாக்குறதுக்கு அழகா இருக்கு.
ஃப்ரேமுக்கு அழகா இருக்கு. எவ்வளவு சொர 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 சொரன்னு இருக்கு பாருங்க. அந்த கிளாத்தை பாருங்க. இது கிட்டத்தட்ட 899 799 சம்திங். இது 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 500க்கு உள்ளதா இருக்கு.
இதெல்லாம் எவ்வளவு? ஸோ இந்த ப்ராப்ளம் வந்ததுக்கு அப்புறம் அவங்களே உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க, இந்த மாதிரி நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி.
ஆமா, அவங்களே கேட்டு அனுப்புறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு நீங்க ரிவ்யூ கொடுங்கன்றாங்க. அப்ப அவங்களோட குவாலிட்டி மேல கான்பிடென்ட் இருக்குல்ல, அந்த கான்பிடென்ட்ல தான் நான் வாங்கினேன்.
ஸோ சாரி
இப்போ நான் கேக்குறேன், குவாலிட்டி பத்தி கேட்கும்போது குவாலிட்டி பத்தி தான் சொல்லணும். இந்த நூல்ல பண்ணாங்க, இந்த டைல பண்ணாங்க, இது வந்து வாஷ் ஹேண்ட் வாஷ் கிடையாது, இது ட்ரை வாஷ் பண்ணணும் அப்படின்ற விஷயம் தான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணணும். அதை விட்டுட்டு உங்களுக்கு ஒரு புருஷன் இல்ல 10 புருஷன், ஒரு புருஷன் இருக்கவங்க தான் ரீல்ஸ் போடுறோம், உங்களுக்கு 10 புருஷன் இருக்கவங்க ரீல்ஸ் போட மாட்டாங்க மேடம்.
அந்த வார்த்தை சொல்ல
சாமி கும்பிடுறது தானேங்க நாங்க போடுறோம்.
மேடம் இருக்கிறது ஒரு ஹஸ்பண்ட் மேடம் அவங்களுக்கு. மேடம் நிறைய ஹஸ்பண்ட் இருந்தா வீடியோ போட மாட்டாங்க. ஒரு ஹஸ்பண்ட் இருக்கிறது கொஞ்சிக்கிற மாதிரி வீடியோ போடுறாங்க. இப்ப
எவ்வளவு அசிங்கமான வேர்டு இது. இல்ல மோசடி புகார்ல வந்து இவங்க வந்து பார்த்தாங்களா, டார்ச் அடிச்சு பார்த்தாங்களா? பர்சனலா ஏன் இழுக்கிறாங்க? அதுக்கு நான் ப்ரூஃப் நான் எவ்வளவு இடத்துல நான் காமிச்சிட்டேன். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சரி, கமிஷன் ஆபீஸ்ல இருந்து.
அத பத்தி பேச தேவையே இல்லை.
அதுல தேவையில்லை. அவங்க என்ன வியாபாரம் பண்றாங்க? சாரி வியாபாரம் தானே. சாரில இந்த டிஃபால்ட் வந்துச்சுன்னா ஏன் வந்தது ரீசன் தானே சொல்லணும். அதை விட்டுட்டு என்னோட மோசடி புகாரத்து ஸ்டோரி போடலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் எனக்கு கோவம். நான் பொருள் வாங்கினேன், நான் ஏமாந்தேன்.
சோ உங்களுக்கு இந்த சாரி இப்படி வந்தது கூட கோவமா இல்லை, இந்த வார்த்தைகள் சொல்ல.
வார்த்தைகள் தாங்க ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க. டிஃபால்ட்னா ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓகே,
இது மாதிரி இப்போ நார்மலா ஒரு பப்ளிக் போட்டாங்கன்னா அது வியூஸும் போயிருக்காது, வெளியவும் எங்கேயும் ஸ்ப்ரெட்டும் ஆயிருக்காது. இவங்க எப்பவும் போல ஏமாத்திட்டே இருக்கலாம். எங்கள் தான், எங்களோட ப்ராடக்ட் தான் இது, நாங்க அம்பானிக்கு நிகரா நாங்க வந்து போட்டியில இறங்கி இருக்கோம், அவங்க தான் எனக்கு வந்து போட்டி காம்படிஷனை தவிர இந்த சின்ன பொட்டிக்ல எல்லாம் கிடையாது. ஆக்சுவலா பார்க்க போனா கஸ்டமர் மட்டுமே என்ன மாதிரி ஆளுங்க இழக்கலங்க. சின்ன சின்ன பொட்டிக்ஸ் வச்சிருக்காங்கள, அவங்க எல்லாருமே இவங்களால சஃபர் ஆகுறாங்க. சோ அந்த என்ன மாதிரின்னு கேட்டா எனக்கு டிஎம் பண்ணிருக்காங்க. அந்த சின்ன சின்ன பொட்டிக் பண்றவங்க எல்லாருமே எனக்கு டிஎம் பண்றாங்க, கமெண்ட்ல சொல்றாங்க நிறைய விஷயம். என்ன தெரியுமா இவங்க பண்றாங்க, சின்ன பொட்டிக் ஆளுங்க ஒரு 200 புடவை ஆர்டர் போடுறாங்க ப்ரீ புக்கிங்ல. இவங்க அவங்களோட வியூஸும் அவங்களோட ஃபாலோவர்ஸும் ஏறுறது பாக்குறாங்க. பார்த்துட்டு அவங்க என்ன ஆர்டர் பண்றாங்க, எங்க ஆர்டர் பண்றாங்க, எந்த டீலர் கிட்ட ஆர்டர் பண்றாங்கன்றது இவங்க என்ன பண்றாங்க, அது விசாரிச்சு அந்த டீலர் கிட்ட 500 ஆர்டர் கொடுக்குறாங்க. அப்ப டீலரு 200க்கு ஃபர்ஸ்ட் வந்து இது இம்பார்ட்டன்ட் கம்மி பண்ணா 500க்கு.
500க்கு தான் கொடுப்பாங்க.
அப்போ இவங்களுக்கு 500 வருது. அப்போ அவங்க கால் பண்றாங்க, ஏன் டிலே ஆகுது, என்னுடைய கஸ்டமர் எல்லாம் கேக்குறாங்க அப்படின்னா, இருங்க 500 ஆர்டர் அவங்க கேட்டிருக்காங்க, அவங்க கொடுத்துட்டு குடுக்குறேன் அப்படின்ட்டு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த கஸ்டமர் என்ன பண்றாங்க, இழக்கிறாங்க. சோ இதுதான் வளர்ந்து வராங்கன்னா அங்க கட் பண்றது. இந்த ஒரு விஷயம் தான் அவங்க வந்து ஃபாலோ பண்றாங்க. யாரையும் அவங்களுக்கு கிராஸ் ஆனா அங்க ஒரு கட் பண்றது. அவங்க யார் டீலரு, எந்த டீலர் கிட்ட அவங்க வாங்குறாங்க அப்படின்றத அங்க கட் பண்றாங்க. சோ இது வந்து பிசினஸா பார்க்க போனா ஆமாங்க இதுதான் எத்திக்ஸ், இதுதான் பிசினஸோட அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனா அந்த எத்திக்ஸ் எப்படி இருக்கணும், நீ வாங்குறியா, இந்த குவாலிட்டியை விட நான் பெஸ்ட் குவாலிட்டி என் கஸ்டமருக்கு நான் தரேன், இந்த ரேட்டை விட நான் பெஸ்ட் ரேட்டா என் கஸ்டமருக்கு தரேன் அப்படின்னு சொல்றதா அது பிசினஸ் எத்திக்ஸ். இவங்க அப்படி கிடையாது, நீ வாங்குறியா அந்த டீலர் கிட்ட அவளை உனக்கு காசு சப்ளை, அந்த saree வந்து சப்ளை ஆகாத அளவுக்கு நான் கட் பண்ணி உன் கஸ்டமரை உனக்கு அகேன்ஸ்டா மாத்தி விடுற. அதே சாரியே அதே குவாலிட்டியே ஏன் விளம்பரம் நான் மேக்கப் போட்டு ஃபிளீட் பண்ணி ரிச்சா பிளவுஸ் போட்டு பிரம்மாண்டமா நான் அவங்களும் டீப் நெக், இப்போ என்ன சொன்னாங்கல்ல, அவங்களும் டீப் நெக் போட்டுக்கிட்டு பின்னாடி முன்னழகு பின்னழகு எல்லாம் காமிச்சு ரீல்ஸ் பண்ணி அத்தான் சொத்தான்னு சொல்லிட்டு அத்தான் பின்னாடி போய் அந்த லவ்ஸ் ரொமான்ஸ் எல்லாம் பார்த்து அந்த மாதிரி ஒரு விளம்பரம் பண்ணி நான் உன்னை விட நான் பீக்ல நான் சேல்ஸ் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றது பிசினஸ் எத்திக்ஸா? இல்லல்ல. இதை விட பெஸ்ட், இதை விட பெஸ்ட் நீ கொடுத்தா ஓகேமா, நீங்க கொடுத்தீங்கன்னா எனக்கு ஓகேமா. நீங்க அப்படி கொடுக்கல, கஸ்டமரையும் நீங்க வந்து டிஃபால்ட் ப்ராடக்ட் கொடுத்துட்டு அதிகமான ரேட்க்கு விக்கிறீங்க. அதை கேட்டா கார்பரேட் லெவல்ல ஆயிடுச்சுங்க. அந்த லட்சுமி போட்டிக்கு ஓனரை பார்த்து பேச முடியல, பார்த்து விடுங்க. அவங்க கிட்ட டைரக்டா ஒரு மெசேஜ் ஒரு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ண முடியல. இந்த ஸ்டாஃப் அந்த ஸ்டாஃப்னு சொல்றாங்க, இந்த செக்மெண்ட் வேற, சேல்ஸ்க்கான குரூப் வேற, டிஃபால்ட்டுக்கான குரூப் வேறன்னு சொல்றாங்க. தவிர புக்கிங்க்கு அவங்க ஃபாஸ்ட் காமிக்கிறாங்க தவிர ரிட்டர்னுக்கு அவங்க ஃபாஸ்ட் காமிக்கல. அப்படியே டீல்ல விட்டுறாங்க. அப்போ கடந்து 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 நிறைய கஸ்டமர் போறாங்க. சரி இந்த பேஜ்ல நமக்கு வாங்கிட்டோம், இனிமேல் வாங்க கூடாது அப்படின்னு கடந்து போறாங்க. நான் கடந்து போகலங்க. ஒரு தடவை நான் டைம் கொடுத்தேன், அந்த வாய்ப்பு கொடுத்தேன் கடந்து போறதுக்கு. ரெண்டாவது நான் கொடுத்தேன்னு வச்சுங்களேன், எனக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குல்ல, நான் எப்படி கடந்து போயிடுவேன்? நான் ஒண்ணுன்னா பத்தா ஆக்குற பேனை ஈர ஆக்குறது சொல்லுவாங்க பழமொழி. நான் அப்படிப்பட்ட ஆளுதான். என்கிட்ட வந்து இவங்க மாட்டுவாங்கன்னு இவங்களும் நினைச்சிருக்க மாட்டாங்க. சோ அந்த அளவுக்கு நான் போல்டா பேசுற ஆளு எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே,
என் விஷயத்துல ஒருத்தன் வந்தான், ஒரு புரோக்கர் என்னை மேல தப்பா பேசின என்னை பத்தி, நான் அந்த இடத்துல நான் ப்ரூவ் பண்ண துண்டக்கான துணியை காணு ஓடிட்டான். சோ அவன் சொன்னது ஒண்ணு, உள்ள பேசுனது ஒண்ணு, ஓடிட்டான். கொடுத்து 2 நாள்ல ஓடிட்டான். எல்லாருக்கும் யாருக்குமே தெரியல அவன் யாருன்றது. என் பர்சனல்ல அந்த சமயத்துல என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியல. பட் மோசடி அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது தெரியாத ஒரு விஷயத்துக்கு தான் நீங்க கமெண்ட் பண்ணீங்க. ஆனா லக்ஷ்மி பொட்டிக்னு ஒரு விஷயம், இவங்க பண்ற இந்த மாதிரி ஸ்கேம எல்லாரும் எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு தெரியாம தத்தளிச்சு ஏன் கமெண்ட்ல வந்து எல்லா ஆதங்கத்தையும் கொட்டுறாங்க.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் அதான் சொல்றேங்க, விளம்பரம் பார்க்காதீங்க. ஃபாலோவர்ஸ் எல்லாம் அவங்களது ஆர்கானிக் ஃபாலோவர்ஸ் கிடையாது. லக்ஷ்மி பொட்டிக் மாதிரி நிறைய பேரு ஃபாலோவர்ஸ் ஏத்தி வச்சிருக்காங்க. வியூஸ் வந்து இப்போ லக்ஷ்மி பொட்டிக்ல ஒண்ணு இல்லைங்க, கமெண்ட் நீங்க ஆன்ல அவங்க வச்சிருக்காங்களா ஃபர்ஸ்ட் நீங்க நோட் பண்ணுங்க. இல்ல அதுல வந்து சில கமெண்ட் எல்லாம் அவங்களே ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி வாவ் சூப்பர் சாரிங்க, குவாலிட்டி சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்ல அவங்களே டைப் பண்ணி அவங்களே வச்சுக்கிறாங்க. குட் கமெண்ட் மட்டும் உள்ள வச்சுட்டு பேட் கமெண்ட் எல்லாமே வராத அளவுக்கு பிரைவசி போட்டு வச்சிருக்காங்க. நீங்க உங்களோட குவாலிட்டி நல்ல குவாலிட்டி அப்படின்னு ஒரு கான்பிடென்ட் இருந்துச்சுன்னா நீங்க ஏன் கமெண்ட் ஓபன்ல வைக்கல? ஏன் லிமிட் பிரைவசில போட்டு வச்சிருக்கீங்க? அது தூக்கிட்டு நீங்க வைங்க. ஏன் ஐடியில வந்த அத்தனை கதர்ன அத்தனை கஸ்டமரும் உங்க கமெண்ட்ல வந்து கதறுவாங்க. ஏங்க கொஞ்சம் ஓபன் பண்ணி பாருங்க, ரீஃபண்ட் பண்ணுங்க, ரிட்டர்ன் பண்ணுங்க, ரிட்டர்ன் எனக்கு இது பிடிக்கல, அது ஓட்டையா இருக்கும், இது இதுவா இருக்கு அதுவா இருக்குன்னு சொல்லிட்டு அத்தனை கம்ப்ளைண்ட் வரும். ஏன் பப்ளிக்ல நீங்க கமெண்ட் ஓபன் பண்ணி வைக்கல? அதை கேட்க போனா என்னோட பர்சனல வந்து அசிங்கம் கொச்சப்படுத்தி பேசுறாங்க. ஒரு புருஷன் 10 புருஷன் இப்படி பேசலாமாங்க? எனக்கு அதுதாங்க எனக்கு கோவம்.
நான் 10 புருஷன் வச்சுட்டு டார்ச் வச்சு அவங்க பார்த்தாங்களா? நான் கேக்குறேன், எப்படி என்னைய வந்து இப்படி கொச்சையா பேசலாம்? அப்ப என்ன மான நஷ்ட வழக்கு நான் அவங்க மேல போடுவேனா போட மாட்டேனா? அவங்களோட குவாலிட்டியை நான் வந்து நல்ல குவாலிட்டி இருந்து நான் இப்படி பேட் குவாலிட்டின்னு சொல்லிட்டு மீடியால போட்டேன்னா அவங்க என்ன வேணாலும் என்ன என்ன பண்ணலாம். அப்போ இவங்க என்னைய வந்து இவ்வளவு அசிங்கமா கொச்சையா பேசும்போது நான் திருப்பி பேசுறதுக்கு ஒரு செகண்ட் ஆகுமா? எவ்வளவு ஆதங்கம் தெரியுமா எனக்கு? இவ்வளவு காசு வேஸ்டா போகுது. யாருங்க கஷ்டப்பட்டு தானங்க நாங்க கஷ்டப்பட்டு தானே வாங்குறோம்.
கண்டிப்பா.
நான் மட்டும் இல்ல, பப்ளிக் அத்தனை பேரும் கஷ்டப்பட்டு தானே வாங்குறோம்.
நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி மக்களை வந்துட்டு குவாலிட்டிஸ் எல்லாம் சொல்லி வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டு சாரி விற்கிறாங்க. அதுல வந்துட்டு அவங்களால காண்டாக்ட் பண்ணவே முடியல. இப்போ ஒரு சாரி நல்லா வரலைன்னா அவங்க கிட்ட போயிட்டு எனக்கு நல்லா வரலன்னு சொல்ல முடியல. நீங்களே ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடியில போட்டதுக்கு அப்புறம் தான் இது வந்துட்டு தெரிஞ்சிருக்கு.
ஆமா
சோ மக்கள் எல்லாருமே வந்துட்டு இதனால ஸ்ட்ரகிள் பட தான் செய்றாங்க. அப்ப மக்கள் தானே அதை யோசிக்கணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது தப்பு.
ஆமா ஆமா
நம்ம நேர்ல அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கடையில போய் தான் வாங்குவாங்க. சோ அது மக்கள் தானே யோசிக்கணும்.
ஆமா.
சோ ஏன் மக்கள் யோசிக்க மாட்டாங்க?
இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதுக்காக நம்ம அந்த மைண்ட் செட் பண்ணிட்டு நம்ம கடையில போய் வாங்கலாம், ஆன்லைன்ல வேண்டாம் அப்படின்னு வெறுத்துடாதீங்க. சில பேர் ஆன்லைன்ல ஜென்யூன் ப்ராடக்ட் வச்சுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா விக்கிறாங்க விக்கிறாங்க.
அதுல ஃபாலோவர்ஸ் 10 இருக்கும், 20 இருக்கும், 100 இருக்கும், 200 ஃபாலோவர்ஸ் வச்சிருப்பாங்க. அது யார் யாருன்னா அவங்க கூட இருக்கவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, ஆபீஸ்ல தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அவங்க வாங்கிட்டு இருப்பாங்க. சோ நம்ம பார்த்த உடனே என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் விளம்பரம், இந்த கண் துடைப்பு பேச்சு, வாவ்னு சொல்ற அந்த கண் துடைப்பு பேச்சு. நான் ஒரு விஷயம், நான் என்ன சொன்னாங்கல்ல, ஏன் ரீல்ஸ்க்கு பத்தி பேசுனாங்கல்ல, இந்த மாதிரி அந்த மாதிரின்ட்டு, நான் ஒரே வார்த்தை அவங்க கிட்ட கேக்குறேங்க. இன்னைக்கு அவங்க புடவை வியாபாரம் பண்றாங்க, புடவை மட்டும் தானே அவங்க வியாபாரம் பண்ணும். அவங்க அத்தான் கூட வந்து அது கொஞ்சறதெல்லாம் போடலாமா? அது தப்பு இல்ல. இப்போ நான் நடிகையா இருக்கேன், எனக்கு நான் இப்போ எல்லாருமே வந்து ஃபாரினுக்கு போறாங்க, வராங்க, செய்யறாங்க. ஏன் சாப்பிடுற பொருள்ல இருந்து எல்லாமே ஸ்டோரி போடுறாங்க, டிராவல்ஸ் அது இதுன்னு எல்லாமே மேக்கப்ல இருந்து A to Z போடுறாங்க. சோ அது எங்களுக்கு வேலையாவே அமைஞ்சு போச்சு. இதே பொழப்பா நாமளும் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு ஒரு கட்டாயத்துல நமக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலாலும் சரி இன்ஸ்டாகிராம்ல நம்ம ஃபாலோவர்ஸ் நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நாம அதை பண்ணிதான் ஆகணும். நம்ம அப்டேட்ல இருந்துதான் ஆகணும். அது எங்க தொழில். உங்க தொழில் என்ன? புடவை விற்கிறது. புடவை மட்டும் தானே விற்கணும். அதை விட்டுட்டு நீங்க துபாய் ட்ரிப் போறது, உட்கார்ந்து அப்பளம் தின்றது, மிச்சர் தின்றது, மிச்சர் மாமாவை சாரி அத்தானை கூப்பிடுறது. சோ இந்த மாதிரி வந்து நீங்க கொஞ்சலாம். நாங்க வந்து இந்த ஃபீல்ட்ல இருக்கோம், நடிப்புன்னு ஒரு விஷயத்துல இருக்கோம். நாம நடிச்சு ரீல்ஸ் அந்த சாங்க்கு போட்டா அது தப்பா? நீங்க தான் பண்ணக்கூடாது, ஆனா பண்ணலாம். அந்த ரைட்ஸ் உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம் நீங்க அந்த ஃபீல்ட்ல இருந்துட்டு நீங்க எங்க நாங்க பண்ண வேண்டிய விஷயத்த நீங்க பண்றீங்க, அது நாங்க அக்செப்ட் பண்றோம், ரசிக்கிறோம். அது ஒரு விதம். எங்களுக்கு நாங்க தான் வந்து 10 புருஷாளுங்க. எங்களுக்கு 10 புருஷன் நாங்க கிராஸ் பண்ணிட்டு வந்து போர் அடிச்சுட்டு உட்காந்துருக்கோம். ஒத்த புருஷனுக்கும் ரீல்ஸ் போட இழுத்துட்டு வந்து அத்தான்னு போட முடியல, கட்டாயத்துல நாங்க இல்ல. ரொம்ப ரொம்ப நம்ம அந்த கில்ட்டி ஃபீல்ல உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
ஓகே.
நீங்க ஒத்த புருஷனோட நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அன்றைய நாள் இருந்து, வயசுக்கு வந்த நாள் இருந்து இன்னி வரைக்கும் நீங்க ஒத்த புருஷனோட அத்தான் கூட நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்கப்பா. நான் அது தப்பா சொல்ல வரல. அந்த வரம் வேணும், ஒத்த புருஷன் கூட வாழ்ற அந்த வரம் வேணும். அந்த வரம் கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சோ உங்க அத்தான் கூட நீங்க எவ்வளவு வேணாலும் ரீல்ஸ் போடுங்க. பட் எங்களோட ரீல்ஸ், நான் போடுற ரீல்ஸ நீங்க ஏன் குத்தலா பேசுனீங்க? அந்த சிவன் கிட்ட போய் கும்பிடுறதோ, நான் சாங்க்கு ரீல்ஸ் போடுறதோ, நீங்க ஏன் குத்தலா பேசுனீங்க? அந்த குத்தலுக்கு தானேமா நான் இப்போ உண்மையை பேசுறேன். சோ நீங்க பண்றது நியாயம், நான் பண்றது என்ன சட்னியா, தக்காளி சட்னியா அப்படின்றது தானே நான் கேக்குறேன், வேற ஒண்ணும் கிடையாது. இதுவே நல்ல வேளை அவங்க புருஷன் வந்து கொசு மருந்து, எறும்பு மருந்து, கரப்பாம்பூச்சி மருந்து விக்கிற ஆளு இருந்தா, அத்தா இப்படி வா ஏன் அப்படின்னு ஸ்ப்ரே அடிச்சு கொசு ஸ்ப்ரே அடிச்சிருப்பாங்க மூஞ்சில. எப்படி இருக்கு வாசனை, நல்லா இருக்குல்ல, இது நம்ம கஸ்டமருக்கு குவாலிட்டியா பிரீமியா கொடுக்கலாம். ஸ்ப்ரே அடிச்சுட்டு அத்தான் எப்படி இருக்கு ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லிட்டு காமிப்பாங்களா? இல்லல்ல. அதே மாதிரிதான் புடவைனா புடவை நீங்க அழகா கட்டுறீங்க, நீங்க ரீல்ஸ்ல காமிக்கிறீங்க, நீங்க ரொம்ப ஃபிட்டா அழகா இருக்கீங்க, உங்க நிறம் வந்து தோல் வெள்ளையா இருக்கு, எங்க தோலாவது அப்படி இப்படி இருக்கு, நாங்க வந்து மேக்கப் போட்டு நம்ம அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், ஃபில்டர் போட்டு. நீங்க ஃபில்டரே போடாம நீங்க வந்து அழகா நீங்க இருக்கீங்க. சோ நீங்க ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் பாலிவுட்ல நடிக்கலாம், அவங்க லட்சுமி பொட்டிக்ல இருக்கவங்க. நாமெல்லாம் அவங்களுக்கு வந்து பார்ட்டி கேரக்டர் கூட பண்ணலாம். சோ அந்த மாதிரி லுக்ல தான் நாம இருக்கோம். சோ எனிவே நான் அவங்கள பாராட்டி தான் சொல்றேன், நக்கல் அடிச்சுன்னா சொல்ல, உண்மையா தான் சொல்றேன். அப்ப அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டி உள்ள பொட்டிக் லட்சுமி பொட்டிக்ல இருக்கிறவங்க எங்கேயோ இருக்க வேண்டியது, அம்பானியில வாரிசா பொறுக்க வேண்டியது, இங்க வந்து ஏதோ புடவை வித்துக்கிட்டு இருக்காங்க. சின்னதா ஒரு லாபத்துல கஸ்டமர் வந்து எதையும் ஏமாத்தாம கொள்ளாம சின்னதா ஒரு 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 புடவைக்கு 50 ரூபாய் கிடைச்சா போதும்னு அவங்க வித்துட்டு இருக்காங்க.
ஓகே.
சோ அதை நான் கெடுக்கிறதுக்காக ஒரு விஷயம் நான் தெரியாம பண்ணிட்டேன்றது அவங்களுடைய குற்றச்சாட்டு. அதனால ஸ்டோரியில வந்து நடிகை மோசடி, திருமண மோசடி அப்படின்னு சொல்லிட்டு லிங்க போட்டு ஸ்டோரியில வச்சிருக்காங்க. அதை பார்த்தோம்னா ஐயோ நம்ம பழைய கதையெல்லாம் தோண்டி விட்டுருவாங்களோ, நம்ம தெரியாம இவங்க கிட்ட மோதிட்டோமோ அப்படின்னு நாம நினைச்சிடுவோம் அப்படின்னு தப்பு கணக்கு போடுறாங்க. நான் எப்படியாப்பட்ட ஆளுன்னுட்டு அவங்களுக்கு தெரியல. எப்படியாப்பட்ட ஆளுன்னா என்னைய பத்தி என்னை நான் லவ் பண்றேன், என்னைய கஷ்டப்படுத்துற மாதிரி அவங்க பண்ணாங்கன்னா அந்த அடி திருப்பி கொடுக்கறதுக்காக நான் முயற்சி பண்ணுவேன் தவிர நான் வேணும்னு யாரையும் அடிக்க மாட்டேன். ஏன்னா நான் என்ன லவ் பண்றேன், என் மனசை கஷ்டப்படுறது, என்னை துன்புறுத்துறது, பிசிக்கலா என்ன துன்புறுத்துனாங்கன்னா நான் திருப்பி நான் அடிக்கதான் செய்வேன்.
ஓகே.
நான் கடந்து போற ஆளு நான் கிடையாது. என் மேல வந்து பொய் புகார் சொன்னவனுக்கு தெரியும் அது பொய்யா நிஜமான்றது, டிபார்ட்மெண்ட்க்கு தெரியும் பொய்யா நிஜமான்றது. இதை மறுபடியும் மறுபடியும் ப்ரூஃப் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், நல்லா இருப்பேன், என் மனசு போல என் எண்ணம் போல நான் நல்லா இருக்கேன், இனிமே நல்லா இருப்பேன், என்னை சுத்தி இருக்கவங்க நான் நல்லா வச்சுப்பேன். அதுதான் என்னுடைய கருத்து. இவங்கெல்லாம் வந்து என்னை சுட்டி காமிச்சு ஸ்டோரியில போட்டதுனால நான் போய் கயிறு எடுத்துட்டு தூக்கு போட்டுட்டு செத்துற போறது கிடையாது. இவங்க குவாலிட்டி பத்தி பேசுனா அந்த குவாலிட்டி பத்தி மட்டும்தான் பேசணும். இவங்க என்னை பத்தி பேசும்போதுதான் நான் திருப்பி நான் அவங்கள பத்தி பேசுறேன். அவங்க இன்னொன்னு ஒண்ணு சொன்னாங்க, நானா ஓபன் பண்ணி ஓட்டப்பட்டு தான் லைவ்ல வந்தேன்ட்டு. என் வீட்டுல சிசிடிவி கேமரா இருக்கு, என் ஹால்ல சிசிடிவி கேமரா இருக்கு, நான் வச்சிருக்கேன் அங்க, நீங்களும் பாத்திருப்பீங்க ஹால்ல இருக்கிறத. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கேமராவோட வீடியோ ஃபுல்லா உங்களுக்கு அனுப்புறேன்.
ஓகே.
அவங்க சொல்ற குற்றச்சாட்டு என்ன இப்படி மாத்தி பேசுவாங்க.
ஆமா.
அதுல அந்த கொலாப் அந்த ஸ்டோரியில என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் சீரியலுக்கு கொலாப் கேட்டேன்னா அவங்க கொடுக்கலையா, அதனால நான் இப்படி பண்ணேனா, புரியுதா? இது மாதிரி சொன்னா நம்புவாங்க மக்கள். ஏன்னா என்னை பத்தி நியூஸ் வரும்போது அப்படிதான் நம்புனீங்க நீங்க எல்லாரும். ப்ரூஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் எது சரி எது தப்புன்னு தெரிஞ்சுது. இப்ப அவங்க சொல்றது என்னன்னா, கொலாப் நான் கேட்டேன், அதை அவங்க கொடுக்கல, அதனால நான் ஓட்ட போட்டு நான் நின்னேன் அப்படின்றாங்க. நான் இன்னொன்னு விஷயம், இப்போ 3 தடவை அவங்க பேசினாங்க கால் பண்ணி தினேஷ்குமார்ன்ட்டு. அதுல ஒண்ணு நான் ஃபர்ஸ்ட் தடவை பேசும்போது நான் ரெக்கார்டு போடல, அந்த இல்ல. ஆனா அந்த சவுண்ட் இருக்கும், சிசிடி கேமரா. நான் ரூம்ல உட்காந்து பேசுறேன், சிசிடி கேமரா சவுண்ட் மட்டும் இருக்கும். வேணும்னா கேளுங்க, நான் கொடுக்குறேன். ஆனா செகண்ட் 2 தடவை நான் ரெக்கார்ட் போட்டிருக்கேன். அந்த ரெக்கார்ட்ல ஒரு இடத்துலயாவது மேடம் நீங்க கொலாப் கேட்டீங்க, நான் குடுக்கல, அதனால இப்படி பண்ணலாமா, இப்படி பேசலாமா, இப்படி வைக்கலாமான்னு கேட்கலாமே. அதை விட்டுட்டு சின்ன பசங்க உங்க இன்ஸ்டாகிராம் பார்க்க முடியுமா, ரீல்ஸ் பார்க்க முடியுமா, நீங்க சிவனை கும்பிடுறீங்க, கிரிவலம் போறீங்க, இந்த விளம்பரம் பாக்குறீங்க, அது பாக்குறீங்க, இது பாக்குறீங்க, தேவையில்லாம அன்வான்டா பேசுறாரு. அந்த ரெக்கார்டு இருக்கு, நீங்க பிளே பண்றீங்க, நான் கொடுப்பேன், நீங்க பிளே பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்த lakshmi boutique இருக்கிறவங்க ரொம்ப வன்மத்துக்கு உச்சியில போறவங்க, எதை வேணாலும் பண்ணுவாங்க, ஆள் பலம் உள்ளவங்க. சிஸ்டர் நீங்க கேர்ஃபுல்லா இருங்க, பாத்து இருங்க. ஏன்னா இவங்க அந்த ஊர்ல வேற மாதிரி பாலிடிக் பண்றாங்க. இவங்க கஸ்டமருக்கு மட்டும் ஏமாத்தல, இந்த பொட்டிக் பண்றாங்க பாத்தீங்களா, சின்ன சின்ன பொட்டிக், அவங்கள அழியோட அழிச்சு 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 அவங்கள அமைக்க அமைக்க இவங்க மேல வரதுக்காக பாக்குறாங்க. சோ அதுக்கான குவாலிபிகேஷன் அவங்க கிட்ட என்னன்னா ஆள் பலம் இருக்கு. ஆளை விட்டு உங்களை ஏதாவது ஒண்ணு மிரட்டியோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு போறாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா இவ்வளவு ஸ்ட்ராங்கா lakshmi boutique மேல பகிரங்கமா குற்றச்சாட்டு சொன்னவங்க ஒரே ஒரு அவங்க அகராதியில நீங்க மட்டும்தான், மத்தபடி யாருமே வந்து கடந்து போயிருப்பாங்க. இனிமேல் நம்ம இன்ஸ்டாகிராம் இவங்க இன்ஸ்டா பேஜ்ல போய் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு கடந்து போறவங்க தான் இருக்காங்க. ஏன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம் இதெல்லாம் மேனுபேக்சர், இது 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 பண்ற அந்த ஊர் அது. சோ அந்த நெய்யற புடவை நெய்யற அந்த ஊர்லயே இவங்க போய் எக்ஸ்போ பண்றாங்கன்னா இவங்களுடைய பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு எவ்வளவு ஸ்ட்ராங்னு பாத்துக்கோங்க. இவங்க எந்த அளவுக்கு கான்டாக்டும் இன்ஃபுளுன்ஸும் யூஸ் பண்றாங்கன்றது அது வச்சு நீங்க பாத்துக்குங்க. பாத்து இருங்க, ஜாக்கிரதையா இருங்க சிஸ்டர். இவங்க கிட்ட எல்லாம் இதுக்கு மேல நீங்க பேசாதீங்க. மக்கள் வாங்குறாங்களா, ஏமாறுறாங்களா, ஏமாந்து போகட்டும், அவங்க அனுபவிச்சுட்டு போகட்டும். இப்ப நீங்க அனுபவிச்சுட்டீங்க, நீங்க மறுபடியும் வாங்க சொன்னா வாங்குவீங்களா? வாங்க மாட்டீங்க. அதே மாதிரிதான் விட்டுருங்க, இது விட்டுட்டு நீங்க இதோட கடந்து போயிடுங்க. அவங்கவுங்க அனுபவிச்சு அவங்கவுங்க காசு இழந்து அவங்கவுங்க சரியாகட்டும் அப்படின்னு தான் எனக்கு அட்வைஸ் பண்றாங்க. நான் எனக்கு எவ்வளவு இது இந்த ஆத்திரம் எதுக்கு வந்ததுன்னா, நான் கொலாபரேஷன் கேட்டதா சொன்னாங்களே. இப்போ அந்த தினேஷ்குமார் இருக்கான்லங்க, ஒரே ஒரு வாய்ஸ் நான் கேட்க வைக்கிறேன். இந்த ஸ்டோரியில அவங்க கொலாபரேஷன் நான் கேட்டதா சொல்லி நான் அவங்க கொடுக்க மாட்டேன்றதுனால தானே அவங்க மேல நான் தப்பு தப்பா சொல்றேன்னு சொன்னாங்க. இதுக்கெல்லாம் பதிலடி நான் வச்சிருக்கேன், இதுக்கெல்லாம் ப்ரூஃப் இருக்கு. நான் ஓட்ட போடல, பார்சல் வந்த ஓபன் பண்ண காமிச்சேன், எல்லாமே எனக்கு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜோட இருக்கு, அது வேற. ஆனா அந்த தினேஷ்குமார்ன்ற ஒருத்தர்கிட்ட நாங்க கேட்ட, அவர் பேசினார்ல வாட்ஸ்அப்ல, நான் கேக்குறேன், என்னோட ஃபாலோவர்ஸ் எனக்கு அனுப்புறாங்க, என்ன பிளாக்ல போட்டு ஸ்டோரி போடுறாங்க லட்சுமி பொட்டிக்ல. அத என்னோட ஃபாலோவர்ஸ் எனக்கு அனுப்பி சொல்றாங்க, மேடம் இந்த மாதிரி உங்களை மாதிரி உங்களுக்கு இப்படி பேசுறாங்க பாருங்க அப்படின்ட்டு. அத அவங்களுக்கு நான் அனுப்பி நான் கேட்டேன், எப்படி எப்படி உங்ககிட்ட நான்
கொலாபரேஷனுக்கு சாரீஸ் வேணும் ஃப்ரீயான்னு கேட்டேன். நீங்க வந்து கொடுக்க முடியாதுன்ற பட்சத்துல உங்க ஓட்ட சாரிய நான் நல்ல சாரின்னு சொல்லாம வச்சுக்காம ஓட்ட சாரி ஓட்ட சாரின்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நீங்க சோசியல் மீடியால இந்த மாதிரி ஸ்டோரியை போடுறீங்களா? ஏன் வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? இப்படி எல்லாம் ஃபேக்கா எல்லாம் நீங்க போட முடியுமா? அசிங்கமா இல்ல? என்னுடைய இன்ஸ்டா ஐடியை நீங்க வந்து உங்க ஐடியோட பிளாக் பண்ணிட்டு இப்படி ஸ்டோரி நீங்க ஷேர் பண்றீங்களே, இதுதான் பிசினஸ் பண்ற லட்சணமா? ஒழுக்கமா நீங்க ஒரு ப்ராடக்ட்டை நீங்க கொடுத்தீங்கன்னா அது கஸ்டமருக்கு போய் சேர்ந்துச்சுன்னா எந்த கஸ்டமரும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. உங்க மேல ஒண்ணும் பொறாம இல்ல. நீங்க அம்பானிக்கு நீங்க எதிரா நின்னு நீங்க போராடுங்க. ஈக்குவல்.
சோ நான் கேட்டேங்க, எப்படி நீங்க போடலாம், எனக்கு ப்ரூஃப் பண்ணியே ஆகணும். நான் உங்ககிட்ட எப்போ கொலாப் கேட்டேன், அது வாய்ஸ்ல கேட்டேன்னா, கால்ல கேட்டேன்னா, மெசேஜ்ல பண்ணா எனக்கு ப்ரூஃப் ஆகணும். ப்ரூஃப் பண்ணலன்னு வச்சுங்க நல்லா இருக்காதுன்னு கேட்டதுக்கு ஒரு பதிலும் இல்லைங்க. அப்போ நான் கேட்ட உடனே போயிட்டு ஸ்டோரி டிலீட் பண்ணிருக்காங்க. அப்ப அந்த பயம் இருக்குல்ல, ஒரு பொய்யான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எவ்வளவு ஸ்ட்ராங்கா ஸ்டோரியில போடுறதுக்கு இவங்க இந்த அளவுக்கு இறங்குறாங்க. அதுவும் வந்து மோசடி புகார்ல வந்த லிங்க போட்டு இப்படி போடுறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு இவங்க எக்ஸ்ட்ரீம்ல யோசிப்பாங்க, எக்ஸ்ட்ரீம்ல பண்ணுவாங்க, பிசினஸ்க்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எந்த உச்சிலையும் போய் நிப்பாங்கன்றது இதே ஒரு எக்ஸாம்பிள் தானே. எனக்கு இதனாலதாங்க கோவம் வந்தது. எனக்கு என்ன தட்டினா வச்சுங்களேன், நான் தொடச்சிட்டு போயிடுவேன். என்னை சுத்தி இருக்கிறவங்க இந்த பப்ளிக் இந்த மாதிரி வருத்தப்படுறது இது மாதிரி சொல்லும் போது அது நாசமா போன என் மைண்ட் என்ன தெரியுமாங்க, மத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம்னா நான் வாய்ஸ் ஓவர் பண்றேன், அதை கொஞ்சம் கம்மி பண்ணணும் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னால அது முடியவே முடிய மாட்டேங்குது. அந்த மைண்ட் அப்படியே போய் பதிஞ்சிடுச்சு. இப்போ இல்ல, எனக்கு சின்ன வயசுல இருந்து அப்படிதான். யாருக்காவது ஏதாவதுன்னா போய் ஓடி போய் நிப்பேன். ஒரு ஆக்சிடென்ட்னா ஆம்புலன்ஸ் புடிச்சு அவங்க இப்ப ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு சேர்த்துட்டு தான் நான் கிளம்பி போவேன். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் எனக்கு. இது வந்து இது நல்ல குணமா கெட்ட குணமா எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. இது எனக்கு ஆத்திரம் வந்தது காரணம் இது ஒண்ணு, ஸ்டோரியில போட்டது. ஏன் இப்படி தப்பா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஸ்டோரியில போட்டாங்கன்றதுதான். இதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும். அந்த மீடியால வந்து கொலாபரேஷன் நான் கேட்டதை அவங்க ப்ரூஃபோட எனக்கு சொல்லி ஆகணும். அது வரைக்கும் அந்த பொட்டிக்ல நடந்த விஷயத்தை எந்த இடத்துலயும் நான் ஓப்பன் அப் பேசுவேன். சில மீடியா எல்லாம் பயப்படுறாங்க அவங்கள பத்தி போடுறதுக்கு. ஏன்னா அவங்க ஆள்பலம் பணபலம் உள்ளவங்க, காசு வச்சுட்டு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. சோ எங்க சேனலை வந்து அவங்க இது பண்ணிடுவாங்க, பேன் பண்ற அளவுக்கு ரிப்போர்ட் தட்டி விட்டுருவாங்க. சோ அதனால எங்க இதுல நாங்க போட முடியாது அப்படின்னு நீங்க தான் தைரியமா ஏதோ உட்கார்ந்து போட்டுட்டு இருக்கீங்க. இத பத்தி பேசுற, இத பத்தி நீங்க போடுறீங்க. ஆனா உங்க சேனல்ல வர இந்த தைரியமும் மத்த எந்த சேனலும் இல்ல. ஏன்னா எங்க சேனல்ல ஃபாலோவர்ஸ் அதிகம், வியூஸ் தான் அதிகமா இருக்கு.
பயப்படுவாங்க.
இதெல்லாம் நாங்க இழந்துட்டு இதுல இருக்க இன்கம்ல தான் நாம நாலஞ்சு பேரு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் ஸ்டாஃப்லாம். சோ இத ஏதாவது அவங்க பண்ணிட்டாங்கன்னா போயிடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க மீடியால. அதனாலதான் நான் என்னோட ஐடியில நான் போட்டேன். என் ஐடி வந்து அவங்க ரிப்போர்ட் தட்டினா கூட மீட்டா நான் உங்களுக்கு சொந்தக்காரனா, மாமனா மச்சானா மீட்டா இல்ல மாமனாரா? அதுல போய் காசு குத்தி என்ன பண்ண முடியும்? ஃபாலோவர்ஸ் தான் வாங்க முடியும். மீட்டால போயிட்டு என்னுடைய வந்து ரிப்போர்ட் போட்டு அவங்க பண்ணானா அந்த ரிப்போர்ட்க்கு நான் சப்மிட் பண்ணேன்னு வச்சுங்களேன், அது எனக்கு கொடுத்துருவாங்க அந்த இன்ஸ்டாகிராம். ஸோ இன்ஸ்டாகிராம் பிளாட்ஃபார்மும் குட் பிளாட்ஃபார்ம். எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டத்துக்கு ஒரு சின்ன சின்ன அந்த சிங்கிள் பேரண்டா இருக்கட்டும், குழந்தை பிறந்தவங்க, இது இந்த மாதிரி பிரெக்னென்ட் லேடி, இந்த மாதிரி விஷயங்கள் ஏழை பெண்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பிளாட்ஃபார்மா இன்ஸ்டாகிராம் அமைஞ்சிருக்கு. சோ மீட்டா வந்து டக்குன்னு எடுத்தோன்னு லட்சுமி புட்டிக்கா, ஐயோ மேடம் சொல்லுங்க மேடம் சொல்லுங்க மேடம், அப்படியா மேடம், ஆக்ட்ரஸ் ரேனா தானே, அது பிளாக் பண்ணிடுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுவாங்களா? இல்ல இல்ல. சோ அந்த தைரியத்துலதான் என் பேஜ்ல போட்டீங்க. ஆனா எந்த தைரியத்துல நீங்க நின்னு உட்கார்ந்துட்டு பேசுறீங்கன்னு எனக்கு தெரியாது. இது டெலிகாஸ்ட் பண்ணுவீங்களா கூட எனக்கு தெரியாது. பட் ஏன் ஆதங்கத்தை 4 பேருக்கு போகணும். சோ அது நான் உங்க மூலியமா நான் கொண்டு போகணும் சேர்க்கணும் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
இது வந்து லக்ஷ்மி பொட்டிக்ல வாங்கின குப்பை சாரிங்க, ஓட்ட சாரிங்க. ஒத்த புருஷன் இருக்கிறவங்க வித்த சாரிங்க. 10 புருஷன் இருக்கிறவங்க இத வாங்க மாட்டாங்க, ஒட்ட சாரி வாங்க மாட்டாங்க. ஒவ்வொரு புருஷங்கிட்ட காஞ்சிபுரம்ல போய் ஒரிஜினல் பட்டு வாங்கி 10 புருஷங்கிட்ட 10 10 100 சாரி வாங்கியிருப்பேன், சரிங்களா? அதாவது அவங்க சொன்ன 10 புருஷக்காரிய நான் சொல்றேன், இல்லன்ற பட்சத்துலதான் இந்த மாதிரி இத்து போன சாரி வாங்கியிருக்கேன். இது குப்பையில தான் போடணும்னு நான் நினைக்கிறேன், வேற வழி இல்ல. பிச்சைக்காரி விஷயம்னு ஒண்ணு வரும் இல்லையா பிளாட்ஃபார்ம்ல, படுத்து உருளுங்க, ஒரு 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 டல் சாரியை போட்டு உருளுங்கன்னு சொல்லும் போது இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சிருக்கேன், அவ்வளவுதான். வேலைக்கறி பிச்சைக்காரி இந்த கேரக்டர் எனக்கு வரும், வரும்போது அப்போ வேர் பண்ணிப்பேன்.
நன்றி.
தேங்க்யூங்க.